ஹாய்மா, எல்லாத்துக்கும் வணக்கம். புதிய பொலிவுடன் உங்களுக்கான ரொம்ப ரொம்ப பிடிச்சது, ரொம்ப கேட்டுட்டே இருந்த விஷயத்தை நான் இன்னைக்கு சொல்ல போறேன். இன்ஸ்டாகிராம்ல நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கிறீங்க, வாய்ஸ் ரெக்கார்டும் கூட அனுப்பிச்சுட்டு இருக்கிறீங்க. அதே சமயத்தில் ஃபோனும் நிறைய பேர் பண்றீங்க, வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சுட்டே இருக்கிறீங்க. ஒரு 3 மாசமா நிறுத்தி வச்சிருந்தோமா ஏதாவதுன்னு நம்மளுக்கு இந்த ஆன்லைன் கிளாஸ் ஓகேங்களா. நான் எப்படா ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் எடுத்து உங்களுக்கு கத்துக்குவாங்களா அப்படின்னு நினைச்சதை இப்போ நான் அந்த அந்த நினைப்பவே நான் தகர்த்துட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா சூப்பராக கத்துக்கிறீங்க, சூப்பராக பண்ணிட்டு போட்டு காட்டுறீங்க, அது ரொம்பவே நிறைவா இருக்குது. ஒரு சிலர் வந்து ஒரு டைம் பார்க்குற போட்டோ மாதிரி அனுப்புறீங்க, அதை பார்த்துட்டு என்ன பிழை என்ன கரெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் மெசேஜ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அந்த சகோதரிக்கு மேலும் மேலும் வாழ்த்துக்கள் ஓகேங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிலருக்கு டவுட்டும் கூட வரலாமா. இப்போ பார்த்தீங்கன்னா 3 நாள் எப்படி பிளவுஸ் கற்றுக்க முடியும்? இருக்கிறதுலே ரொம்ப கொடைச்சல் பிடிச்சது எதுனா பிளவுஸ். அந்த கொடைச்சல் பிடிச்ச பிளவுஸை எப்படி 3 நாள் இவங்க கற்றுக் கொடுப்பாங்களா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு நிறைய பேத்துக்கு இருக்கும். டவுட்டே படாது. முதல்ல எனக்கே இருந்துச்சு ஓகேங்களா. நான் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா மாச கணக்கில் கிளாஸ்னா நேரில் படிக்கிறவங்க எடுக்கிற போது நிறைய பேர் பக்கத்துல இருந்துட்டு டவுட்டுகளை கேட்கிற போது அது புரிய வச்சு கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுவோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஈஸி மெத்தட், அது என்னோட ஸ்டைல் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். மெயினா வந்து இந்த கணக்கு வழக்கு, இந்த படிப்பறிவு, படிப்பு வேணும், அது ஸ்கேல் ரீதியா டேப் வச்சு அளந்து அது இது அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுமா. ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட். ஃபர்ஸ்ட் செகண்ட் அந்த 2 விஷயத்தை மட்டும் வச்சுவே நான் இந்த பாடத்தை எடுத்துட்டு இருக்கிறேன். சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்குது. புதுசா பாக்குறீங்க என்ற வீடியோவினா ஏற்கனவே நான் எடுத்த வீடியோங்களெல்லாம் இன்ஸ்டாகிராம்லேயும் போய் பாருங்க, பின்னாடி இருக்கும் அந்த வீடியோவெல்லாம். ஆன்லைன் கிளாஸ் நான் எப்படி எடுத்துட்டு இருந்தேன்னு அந்த வீடியோவும் போய் பாருங்க. நான் வந்து பிளவுஸ் எடுத்திருப்பேன் பாத்தீங்களா, அதையும் போய் பாருங்க, அந்த வீடியோங்களையும் போய் பாருங்க. இப்போ 3 நாள் கிளாஸ் ஓகேங்களா. 3 நாள் கிளாஸ்ல எப்படி எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 நாள் வந்து நான் உங்களை நேரடியாக பார்த்து லைவா ஓகேங்களா, அந்த மாதிரி பார்க்கறது ஓகேங்களா, பார்த்து சொல்லி கொடுக்கறது. 3 நாள், இன்னொரு 3 நாள் பார்த்தீங்கன்னா எப்படின்னா நடுவு நடுவில் பிரேக், ஒரு நாள் லீவ் விடுற மாதிரி விடுவேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கான டைம் கொடுக்கறது, உங்களுக்கான பிளேஸ் கொடுக்கறது ஓகேங்களா. இப்போ முதல் நாள் முதல்ல இந்த ஐடியா பண்ணலீங்க, இப்போ நான் இந்த ஐடியா பண்ணியிருக்கிறேன் ஓகேங்களா. ஏன்னு கேட்டீங்கன்னா இப்போ நான் ஒரு நாள் கட்டிங் போடுறேன், அதே நாள் சாதா blouse stitching போட்டுறேன் ஓகேங்களா. அடுத்த நாள் டக்குன்னு நீங்க அதை மெமரி பண்றீங்களா இல்லை கட்டிங் போடுறீங்களா, உங்களுக்கு புரிஞ்சுதா, டவுட் என்னன்னே தெரியறதுக்கு நான் வாய்ப்பு கொடுக்கல முதல்ல. அடுத்த நாள் டக்குன்னு லைனிங் பிளவுஸ் போட்டுறேன், கட்டிங் போடுறேன், கொஞ்சமா தைச்சிட்டு அதுக்கு அடுத்த நாள் அதோட என்னென்ன டவுட்டோ அதெல்லாம் கிளியர் பண்ணி ஃபுல்லா முடிச்சு உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி 3வது நாள் காட்டிடுறேன் ஓகேங்களா. அப்படி இருந்துச்சு என்னோட கிளாஸ். இப்போ வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. எப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் நாள் பார்த்தீங்கன்னா சாதா பிளவுஸை கட்டிங் போட்டு காட்டுவேன். உங்களுக்கு கட்டிங் எப்படி போடணும், எப்படி போடக்கூடாது, என்னென்ன தப்பு செய்யக்கூடாதுங்கிற ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு அதே நாள்லயே உங்களுக்கு கட்டிங் ரொம்ப ஈஸியா இருக்குமா. அதே நாள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கும் போட்டு காட்டிடுவேன். ஓகேங்களா? அப்புறம் அடுத்த நாள் உங்களுக்கு லீவு. லீவுனா வீட்டில் இருந்துட்டு என்ன பண்ணுறீங்க, ஒன்று உங்களுக்கு பேப்பர் கட்டிங் போட்டு பாருங்க. அதேவே ஒரு துணி கட்டிங், சாதாரணமான மெட்டீரியலுக்கு துணி கட்டிங் போட்டு பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதையவே ஸ்டிச் பண்ணி நான் என்ன பண்ணேன்னா அதை பண்ணி அந்த நாள் ரெண்டாவது நாள் ஃபுல்லும் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் நான் ஆன்லைன்லேயே தான் இருப்பேன். ஓகேங்களா? நானும் எங்கள் பாப்பாவும் ஆன்லைனில் பாட்டே இருப்போம். நீங்கள் வந்து கட்டிங் போடுறீங்க, ஸ்டிச்சிங் போடுறீங்க, அதில் என்ன மிஸ்டேக், என்ன தப்பு வருது, என்ன தப்பு எனக்கு இது புரியல, என்ன டவுட்னு ஃபுல்லாக அந்த ஆன்லைனில் நீங்கள் நம்மளுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் சேர்றீங்களோ அந்த குரூப்புக்குள்ளே நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அப்டேட்டுக்கு பதில் சொல்லிகிட்டே இருப்போம் உங்களுக்கு. அது ஒரு நாள் ஃபுல்லாக போயிருமா. அதுக்கு அடுத்தது மூணாவது நாள், ஒரு நாள் நான் சொல்லி கொடுக்குறேன், ரெண்டாவது நாள் நீங்கள் பண்ணுறீங்க, மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா சாதா ப்ளவுஸ் இல்லைங்க, லைனிங் ப்ளவுஸை கட்டிங் போடுறோம். நல்ல விளக்கமாக கட்டிங் போடணும், டைம் இருக்கும். அதிலே எப்படி நாம அந்த லைனிங் ப்ளவுஸை எப்படி அட்டாச் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருவோம். ஓகேங்களா? அப்போது அந்த அட்டாச் பண்ணுற வரைக்கும் நீங்கள் பண்ணுறீங்க. அது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள், அதாவது அஞ்சாவது நாள் லீவு. அந்த லீவ் அன்னைக்கு நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்காக நான் லைவ்ல அப்படியே உட்காந்துட்டே இருப்பேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதே மாதிரி கட்டிங் போடுறீங்க, தைக்கிறீங்க, எங்கிட்ட அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, தப்பு வர்றது என்ன பண்ணக்கூடாதுங்கிறதெல்லாம் சொல்கிறீங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த நாள் ஆறாவது நாள் பார்த்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் அதை முழுமையாக எப்படி தைக்கிறது, அட்டாச் பண்ணிக்கிறது. மொத்தம் 6 நாள் கிளாஸு. 3 நாள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயே நம்மளுக்கு இதில் வந்துட்டு இருக்கும். 3 நாள் பார்த்தீங்கன்னா நேரில் என்னை பார்க்க முடியும், என்ன டவுட்டுகளோ அதை கேட்க முடியும். ஓகேங்களா? இந்த மாதிரி முறைப்படி செஞ்சோம்னா உங்களுக்கு ஒரு பிளேஸ் கிடைக்கும். அந்த அந்த குறிப்பிட்ட உங்கள் நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லா புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் டவுட்ஸுகளெல்லாம் எழுதி வச்சு நீங்கள் லைவ்ல வரும்போது நீங்கள் கேளுங்கன்னு அதுக்கான பதில்கள் எல்லாம் சொல்கிறேன். ஓகேங்களா? அதே சமயத்தில் நான் சொல்லி கொடுக்குற விஷயங்களை நீங்கள் எங்கிட்ட என்னென்ன டவுட் இருக்குதோ அதுதான் கேட்கணும். நீங்கள் அவங்க பண்ணுனாங்க அவங்க செஞ்சாங்க அப்படின்ட்டு வேற ஒருத்தரோட அந்த விஷயமெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம். ஓகேங்களா? நான் சொல்லி கொடுக்கணும்னு உங்களுக்கு ஏதாவது புரியலையா, இதுல ஏன் நீங்க இப்படி பண்ணீங்க, இது ஏன் இப்படி பண்ணல அப்படிங்கறது கேளுங்க, கண்டிப்பா சொல்லி தருவேன். நான் இப்ப எப்படி உங்ககிட்ட சோசியலா ஜாலியா பேசுறேன்னா அதே மாதிரிதான் எங்கூட பேசி லைவ்ல வரும்போது இருக்கும். நீங்க ஒவ்வொருத்தரும் என்கிட்ட படிச்சவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நான் சோசியலா இருக்கிறேன்னு. ஓகேங்களா? நம்ம அதுல ஒரு மாதிரி இதுல ஒரு மாதிரி எல்லாம் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? சரிம்மா, கண்டிப்பா நீங்க என்னோட கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு தயவு செய்து ஃபோன் பண்ண வேண்டாமா. நீங்க வாட்ஸ்அப்ல கேளுங்க. உங்களுதெல்லாம் நாங்க தனியாக ஃபோன் நம்பர் எல்லாம் நாங்கள் டைரியில் குளிச்சு வச்சுட்டு இருக்கிறோம். அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரென்த் மட்டும் லேடிஸ் சேர்ந்ததுக்கு அப்புறம் நாங்கள் ஒரு குரூப் ஆரம்பிப்போம். அந்த குரூப்புக்குள்ள எல்லாம் ஃபுல்லாக வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் பேமெண்ட்டே செலுத்த சொல்லுவோம். முன்னாடியே பேமெண்ட் கொடுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஓகேங்களா? இதுக்கு 300 மட்டும்தான் நம்ம வாங்குறோம். 3 நாளுக்கு 6 நாள் கிளாஸ்க்கு 300 மட்டும்தான் வாங்குறோம். ஓகேங்களா? அதே சமயத்தில் இந்த 6 நாள் கிளாஸ் முடிஞ்சும் நான் உங்ககிட்ட பேசக்கூடாதா கேட்கக்கூடாதாங்கிறது கிடையாது. குரூப் க்ளோஸ் பண்ணிடுவோம். 6 நாள் கழிச்சு நீங்கள் எப்போ வேணால், எத்தனை வருஷம் கழிச்சு வேணால் நான் உங்ககிட்ட படித்தேன், இந்த குரூப்ல இந்த வருஷம் இந்த மாசத்துல படித்தேன்னு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு உங்களோட கேள்விகளை எனக்கு கொடுக்கலாம். நீங்கள் ப்ளவுஸ் போட்டு அதை போட்டு ஃபோட்டோ அனுப்பலாம்.
அதுக்கான பதிலை கண்டிப்பாக நான் கொடுப்பேன். சரிங்களா? இந்த வாய்ப்பை தவற விட வேண்டாம், எல்லாருமே வாங்க. இது பார்த்தீங்கன்னா கூகுள் மீட் ஆப்ல தான் இது நடக்குது. இது ரெக்கார்டு கிளாஸ் கிடையவே கிடையாது, லைவ் கிளாஸ். அம்மா நல்லா சொல்லிட்டேன், இது லைவா வர்றது, ரெக்கார்டு கிடையாது. நீங்க ரெக்கார்டு பண்ணணும், நான் எனக்கு புரியல அப்படின்னா நீங்க இன்னொரு ஃபோன் வச்சு வேணாலும் ரெக்கார்டு பண்ணிக்கங்க, நோ ப்ராப்ளம், நான் அது தப்பு சொல்லல. ஆனா வந்து கூகுள் மீட் ஆப்ல தான் நடக்கும். நீங்க மீண்டும் மீண்டும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, வாட்ஸ்அப்லேயும் கேட்குறீங்க, ரெக்கார்டு பண்ணுவீங்களா, ரெக்கார்டு கிளாஸுங்களான்னு கேட்குறீங்க. தயவுசெய்து ரெக்கார்டு கிளாஸ் நான் என்றைக்குமே போட மாட்டேங்க, அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா நம்ம வாட்டில் ஒரு பாடம் மாதிரி எடுத்துட்டு அது ரெக்கார்டில் போட்டுவிட்டா அது என்ன இது, உங்களுக்கு எனக்கு ஒரு கனெக்டிவிட்டியே இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? நான் ரெக்கார்டு கிளாஸ் எடுக்க மாட்டோமா, அதனால நீங்கள் லைவ் கிளாஸ்.